ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட ஏவல் பாதிப்புகளையுமே நீக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை தாயத்து பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செய்வனை வச்சு விட்டாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஏவல் கட்டிட்டாங்க, இதனால் வந்து எங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பத்திலையும் சரி, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, இந்த மாதிரி நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டே இருக்கேன் சாமி. இதிலிருந்து நாங்களும் நிறையா பக்கம் போய் போய் பார்க்குறோம், ஆனால் இதிலிருந்து வந்து விடுபடவே முடியல சாமி. இதுக்கு என்ன சாமி எதனா பிரயோகம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். உடனுக்குடனே பலன்கிறது தரும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே கண்டங்கத்திரி மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டங்கத்திரி மூலிகைக்கு வந்து நீங்கள் முறையாக வந்து சாபமெல்லாம் போக்கி அதனுடைய ஆணி வேரை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஆணி வேரை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலிகை வேரில் வந்து ஐங்கோல தைலமுமே அது கூடயே வந்து பாதரசம், இந்த இரண்டையும் வந்து சிறிதளவு சிறிதளவு நல்லா வந்துட்டு தடவிடணும். நல்லா வந்துட்டு தடவி விட்டு அதே வந்து ஒரு தாயத்தில் வந்து அடைச்சிக்கணும். தாயத்தில் அடைச்சிக்கிட்டு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த தாயத்தை வச்சிடணும். தாயத்தை வச்சுட்டு முறையாக வந்து இதற்கு இழுப்பனை தெய்வம் ஏற்றலாம். இழுப்பனை தெய்வம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து இது அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்து அமாவாசை அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தாயத்தை எடுத்து யார் பாதிப்படைஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய கழுத்துலையோ இடுப்புலையோ கையிலையோ கையிலையோ எங்காவது ஒரு பக்கம் நீங்கள் கட்டி விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்பேற்பட்ட ஏவல் பாதிப்பாக இருந்தாலும் அதிலேருந்து மீண்டு வந்துடும். சரிங்களா? மீட்டு கொண்டு வந்துடும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை.